தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய நற்பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க எது எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தோட அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. எட்டாம் இடத்துல ராசிநாதனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால சூரிய பகவானும் புதனும் எட்டாம் இடத்துல இருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குங்க. சூரியனும் புதனும் ஜாதகத்தோட அடிப்படையில ஒன்று ஏழு எட்டாம் இடத்துல இருக்கும் நிலையில கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இரண்டு டிகிரி படிக்கும் வாய்ப்புகள் கூட இருக்குது. எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குதுங்க. சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனபாக்கியம் உங்களுக்கு கூடி வருங்க. உங்களை சுற்றி இருந்த அனைத்து இருள்களுமே மறைய போகுதுங்க. வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாக போகுது. இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கும். ராசியில் செவ்வாய் வீற்றிருக்கிறதுனால நான்காம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் சிலருக்கு அவரது குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்கவாதங்கள் உண்டாகுங்க. தாயினுடைய உடல் நலத்துல குறைபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. நான்காம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உணர்ச்சி அவசரப்படாம கோபப்படாம எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். இதே செவ்வாய் ஏழாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஏழாம் இடத்துக்கான அதி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதாலும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதாலும் புதிய தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளோட இணைந்து தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் எல்லாம் என்னையே பழி வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் கூட தோன்றலாங்க. இதை எதையுமே நீங்க பெருசுபடுத்திக்க வேணாம். சீக்கிரமே எல்லாமே சரியாயிடும். உடன்பிறப்புகள், தயாதி வர்க்கங்கள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அரசு துறை, கார்ப்பரேட் துறை, வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பு பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பு அம்சங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயத்துல நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம் போன்ற கெமிக்கல் தொழில் செய்பவர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதத்துல லாபம் தரக்கூடிய மாதமா அமையுங்க.
இருக்கின்ற பொருட்கள், கிடங்குகள் போன்றவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. செவ்வாய் எட்டாம் இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்கிறது பார்க்கிறதுனால செவ்வாய் சூரியனை பார்ப்பதால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்து விடுவீங்க. அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. எதையுமே அவசரப்படாம செஞ்சு முடிக்கணுங்க. மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு பேசணுங்க. பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. வரி கட்ட வேண்டிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தா அபராதம் விதிக்கக்கூடிய தகவல்கள் வந்து சேருங்க. பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறதுனால கடன், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்குகள், துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. சனீஸ்வர பகவானும் ஆறாம் இடத்தை பார்க்கிறதுனால இடமாற்றம் உண்டாகுங்க. வெளிநாடுகள், வெளியூருக்கு போகும் யோகம் உண்டாகும். அங்கு பணியாற்றும் வாய்ப்பு வரும். அரசு வேலைகளுக்கான தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும், பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேருங்க. ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால பயணம் செய்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிகளுக்கு செல்லும் வாய்ப்பு கூட உங்களுக்கு உண்டாகும். வாகனம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகுங்க. சுக்கிரன் கேதுவை பார்க்கிறதுனால வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. அர்த்தமாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனால வயதானவர்களோட உடல் நலத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மிருகஷீரிடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மன வலிமையும் செயல்திறனும் கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் நன்மையான மாதமாக அமையுங்க. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். இதுவரை இருந்த நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயருங்க. புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். பெரிய மனிதருடைய ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்குங்க. ஆலய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளுவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி எல்லாமே விலகும். உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. எடுக்கின்ற முயற்சி அனைத்துமே வெற்றியாகும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்பு விலகி ஆரோக்கியமாக நடமாட தொடங்குவீங்க. வியாபாரத்துல தொழில்ல ஏற்பட்ட எதிர்ப்பு எல்லாமே விலகும். வழக்குங்கள் வழக்குகள்ல இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகுங்க. அதே நேரத்துல மறுபக்கம் அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அலைச்சலும் வேலை பளுவும் இருக்குங்க. இருந்தாலும் அவற்றின் வழியாக லாபம் காணக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம் வருங்க. புதிய ஒப்பந்தம் கிடைக்கும்.
கலைஞர்களுடைய நிலை உயரும். விவசாயத்துல இருந்த நெருக்கடி எல்லாமே நீங்கி நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு கால நேரம் அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரம் லாபம் அடையுங்க. உங்களிடம் பணிபுரிபவர்களின் மனநிலை அறிந்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த லாபம் வருங்க. சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேருங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். ஜனவரி பத்தொன்பது முதல் புதன் சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குங்க. வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றியாகும். உறவினர் ஆதரவு அதிகரிக்குங்க. சமூகத்துல செல்வாக்கு வந்து உயரும். சனி பகவானினுடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து கிடைக்குங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுயமாக நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க முயற்சிக்கு வாய் வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட நெருக்கடி எல்லாமே விலக போகுது. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்கள் உடல்நிலையிலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்பு தோன்றி மறையும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால எதுவும் வந்த வழி தெரியாம ஓடி போயிடுங்க. உங்க செல்வாக்கு உயரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். நினைத்ததை சாதித்திட மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. சிறிய வியாபாரிகளுக்கு லாபம் வந்து அதிகரிக்கும். கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. ஒரு சிலருக்கு புதிய வீட்டில் குடியேற வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பற்றிய பயம் வந்து நீங்கி நன்மை நடக்குங்க. அவர்களால பெருமைப்படக்கூடிய விஷயம் வந்து உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அனைத்திலுமே கவனமாக செயல்படுறது கொஞ்சம் நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் ஒரு முன்னேற்றமான மாதமாகவே அமையுங்க. விரயஸ்தானத்துல சஞ்சரிச்சு வரக்கூடிய குரு பகவான் வக்கிரமாக சஞ்சரிக்கிறதுனால செலவு கட்டுப்படும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியுங்க. இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே கொஞ்சம் நிவா நிதான நிதானத்தோட செயல்படுத்துறது நல்லதுங்க. எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிநாதன் ஜனவரி பத்தொன்பது தொடங்கி பிப்ரவரி நான்கு வரை சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிர்பார்த்த வரவு வருங்க. புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து பணம் வரும். அரசு வழி முயற்சிகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அஷ்டம சூரியன் அலக்கழிப்பை உண்டாக்குவாரு. அதனால பாக்கிய சனியினால நீங்கள் நினைத்த சாதித்து கொள்ளலாம். சுக்கிரனும் ஜனவரி இருபத்தெட்டு வரை சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு வந்து இருக்குங்க. பொன் பொருள் சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் விருத்தியாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து கூட வந்து சேருங்க. மாணவர்களை பொறுத்தளவுல படிப்புல கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லது. விவசாயிகளோட விளைச்சல் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு ஏற்ற பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு விஷ்ணு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் பெற்று நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.